வணக்கம். இன்று திங்கட்கிழமை டிசம்பர் இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட யாழ்ப்பாண சரித்திரம் புத்தகத்தை வச்சு யாழ்ப்பாணத்தோட ஆரம்ப கால வரலாற்றை ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ம்
இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தெட்டுல எஸ். ஜோன் எழுதின ஒரு பழைய வரலாற்று பதிவு. இன்னைக்கு நம்ம நோக்கம் யாழ்ப்பாணத்தோட பூர்வ குடிகளான நாகர்கள் காலத்திலிருந்து போர்த்துகீசியர்களை எதிர்த்து நின்ன சங்கிலியன் காலம் வரைக்கும் ஒரு முழுமையான வரலாற்று பயணத்தை மேற்கொள்வதுதான். சரி, உள்ள போலாமா?
கண்டிப்பா. இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இது வெறும் ராஜாக்களோட கதையா மட்டும் இருக்காது.
சரி.
ஒரு நிலப்பரப்பு எப்படி உருவாகுது, ஒரு நாகரிகம் எப்படி தோன்றி வளருது, அது என்னென்ன சவால்களை சந்திக்குதுன்னு பார்க்க போறோம். புவியியல் மாற்றங்கள், பேரரசுகளோட எழுச்சி, வீழ்ச்சின்னு ஒரு பெரிய கால பயணம் இது.
ஒரு மண்ணோட கதை, அந்த மக்களோட கதை. ரொம்ப நல்லா சொன்னீங்க.
ஆமா.
முதல்ல அந்த மண்ணிலிருந்தே ஆரம்பிக்கலாம். யாழ்ப்பாண குடாநாடு எப்படி உருவாச்சுன்னு இந்த நூல் சொல்லுது. ஏதோ வெள்ளத்துல மூழ்கியிருந்த நிலம்னு ஒரு குறிப்பு இருக்கே.
ஆமா, இந்த நூல் சொல்றபடி ஆன்டிகுத்தே யாழ்ப்பாண பகுதி ஒரு தாழ்வான நிலப்பரப்பா கடல் நீரால சூழப்பட்டிருந்திருக்கு.
ஓ, காலப்போக்குல கடல் உள்வாங்கி அந்த மணல் திட்டான பகுதி ஒரு குடாநாடா உருவாகியிருக்கு.
இங்க முதன் முதல்ல குடியேறினவங்க நாகர்கள்னு சொல்லப்படுது.
நாகர்கள் கேள்விப்பட்ட பேரா இருக்கு. அவங்க யாரு? அவங்கள பத்தி என்ன சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த புத்தகத்துல இருக்கு?
நாகர்கள் வந்து பாம்பை தங்களோட தெய்வமா வழிபட்ட ஒரு பழங்குடியினம்.
அப்படியா?
அவங்களோட பண்பாடு தான் அந்த பகுதியோட ஆரம்ப கால அடையாளம். இன்னைக்கும் நாக தீபம், நாகர்கோவில்னு ஊர் பெயர்கள்ல அவங்களோட தாக்கம் இருக்கு.
ஆமா, இருக்கு.
இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, அவங்க தென்னிந்தியாயிலிருந்து பிரிஞ்சு போன ஒரு குழுவினர். ஆனா காலப்போக்குல தங்களுக்குன்னு ஒரு தனி தேசத்தை உருவாக்கிக்கிட்டாங்க.
சரி, நாகர்கள் குடியேறினாங்கன்னு சொல்றீங்க. ஆனா யாழ்ப்பாணம்ங்கிற பேர்ல நாகம்ங்கிற வார்த்தையே இல்லையே. இந்த பேர் எப்படி வந்தது? அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் சுவாரஸ்யமான கதை இருக்கா?
ஒரு அருமையான கதை இருக்கு. வீரராகவன்னு பார்வையற்ற ஒரு யாழிசை கலைஞர் இருந்திருக்கார்.
ம், யாழ்ப்பாணம்னு சொல்லுவாங்க இல்லையா?
அதேதான். அவர் தன்னோட யாழிசையால சோழ மன்னனை ரொம்பவே கவர்ந்துட்டார். அவரோட இசையில மயங்கின மன்னன் யாருமே பயன்படுத்தாத ஒரு மணல் திட்டான நிலத்தை அவருக்கு பரிசா கொடுத்திருக்கார்.
ஓ, அப்போ அந்த யாழ்ப்பாணன் அங்கே குடியேறினாரா?
அதேதான். அவர் தன்னோட உறவினர்களோட அந்த நிலத்துல குடியேறினார். அந்த யாழ்ப்பாணம் குடியேறிய இடம் யாழ்ப்பாணம்னோ, அவரோட சந்ததியினர் பரவி வாழ்ந்த மொத்த பகுதியும் யாழ்ப்பாண குடாநாடுன்னோ பெயர் வந்ததா இந்த நூல் பதிவு செய்து.
கேட்கவே நல்லா இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு கலைஞனோட திறமை ஒரு முழு இடத்துக்கே அடையாளமா மாறுறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம் இல்லையா?
ஆமா, நிஜமாவே.
சரி, நாகர்களுக்கு அப்புறம் ஒரு முறையான அரசாட்சி எப்படி உருவாகுது?
உக்ரசிங்கன்னு ஒரு மன்னரை பத்தி இந்த நூல் குறிப்பிடுது.
கலிங்க தேசத்து இளவரசனான உக்ரசிங்கன் ஒரு படையோட வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு அரச நிறுவியதா சொல்லப்படுது.
கலிங்க தேசமா?
ஆமா, அவன்தான் சிதறிக் கிடந்த பகுதிகளை ஒன்னு சேர்த்து கதிரைமலைய தலைநகரா வச்சு ஒரு ஒழுங்கான அரசாட்சியை உருவாக்கினான். அவனோட தோற்றம் சிங்கமுக மாதிரி இருந்ததால அவனை சிங்கையாரியன்னு மக்கள் அழைச்சாங்கன்னு ஒரு குறிப்பும் இருக்கு.
ஓ, அப்போ இன்னைக்கும் யாழ்ப்பாணத்தோட ஒரு முக்கிய அடையாளமா இருக்கிற நல்லூர் எப்ப தலைநகரமா மாறுச்சு?
அது வந்து உக்ரசிங்கனுக்கு பிறகு அவனோட மகன் ஜெயதுங்கன் ஆட்சிக்கு வந்தான். அவன்தான் தலைநகரத்தை கதிரைமலையிலிருந்து நல்லூருக்கு மாத்தினான்.
இது ஒரு முக்கியமான மாற்றம் தானே?
ரொம்ப முக்கியமான மாற்றம். கதிரமலையே ஒரு பழமையான இடம்னா நல்லூர் ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நிர்வாகம் மற்றும் கலாச்சார மையமா இருந்துச்சு. யாழ்ப்பாண அரசோட ஒரு புதிய அத்தியாயம் அங்கிருந்தெல்லாம் தொடங்குது.
சரி, இப்போ ஜெயதுங்கன் தலைநகர நல்லூருக்கு மாத்தி ஒரு நிலையான ஆட்சிக்கு அடித்தளம் போட்டிருக்கார். இந்த வலுவான அடித்தளத்துல தான் நாம கேள்விப்படுற அந்த புகழ்பெற்ற ஆரிய சக்கரவர்த்திகளின் சாம்ராஜ்யம் எழுந்து நின்னுச்சாம்.
மிகச் சரியான கேள்வி.
அந்த காலகட்டம் எப்படி ஆரம்பிக்குது?
கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சுல தென்னிந்தியாவிலிருந்து கலிங்கமாகன் ஒருத்தன் படையெடுத்து வந்து இலங்கையோட பெரிய பகுதியை கைப்பற்றினான். அவனோட படையெடுப்பு ஒரு பெரிய அரசியல் புயலை கிளப்புச்சு.
ம்.
அந்த புயல் ஓஞ்ச பிறகு யாழ்ப்பாணத்துல ஒரு புதிய ரொம்ப வலிமையான தமிழ் அரசு உருவாகுது. அதோட முதல் மன்னன் தான் கூழங்கை சக்கரவர்த்தி. சில வரலாற்று ஆசிரியர்கள் இவர்தான் முதல் சிங்கையாரியன்னு சொல்றாங்க.
ஓ, தோட பொற்காலம்னு சொல்வாங்க. அப்படி என்னென்ன பெரிய விஷயங்கள் அவங்க காலத்துல நடந்தது?
போர்க்காலம்னு சொல்றதுல சந்தேகமே இல்ல. இவங்க காலத்துல நிர்வாகம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நல்லூர் கந்தசுவாமி கோயில் கட்டப்பட்டது, வரி விதிப்பு முறைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டது, tamil மொழிக்கும் சைவ சமயத்துக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
சரி,
ஆனா இது எல்லாத்தையோட ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அவங்களோட ஆட்சி முறையில இருக்கு.
ஒரு நிமிஷம். பரராசசேகரன், செகராசசேகரன்னு ரெண்டு பட்ட பேர்ல மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்களா? அப்போ ரெண்டு ராஜாக்கள் ஒரே நேரத்துல இருந்தாங்களா? இல்ல இது வேற ஏதாச்சும் முறையா? எனக்கு அது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
நல்ல கேள்வி. இது ஒரு விதமான சுழற்சி முறை. ஒரே நேரத்துல ரெண்டு ராஜாக்கள் இல்ல.
அப்படியா?
ஆமா, அரியணையில இருக்கிற ராஜா ஒரு பட்டப்பெயரையும் அவருக்கு அடுத்தபடியா ஆட்சிக்கு வரப்போற இளவரசர் இன்னொரு பட்டப்பெயரையும் வச்சுப்பாங்க. உதாரணத்துக்கு அப்பா பரராஜசேகரன்னா பட்டத்து இளவரசன் செக்கராஜசேகரனா இருப்பான்.
ஓ,
இதனால ஆட்சி மாற்றம் ரொம்ப சுமூகமா நடந்தது. யாருக்கு பிறகு யாருன்னு எந்த போட்டியும் குழப்பமும் வராது. இது அவங்களுடைய நிர்வாக திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி.
அடேங்கப்பா, இது ரொம்ப புத்திசாலித்தனமான ஏற்பாடா இருக்கே. சரி, நிர்வாகம் கோயில்னு சொன்னீங்க. அவங்களோட பங்களிப்பு அதோட நின்னுகுச்சா?
அங்கதான் விஷயமே இருக்கு. அவங்க வெறும் ஆட்சியாளர்கள் மட்டும் இல்ல, பெரிய கலை இலக்கிய புரவலர்கள். அவங்க ஆதரவுல தான் பல முக்கியமான நூல்கள் உருவாச்சு.
உதாரணத்துக்கு?
மருத்துவத்துறையில செகராஜ சேகரம், பரராஜ சேகரம்னு நூல்கள் எழுதப்பட்டது.
மருத்துவத்துக்கே நூல் எழுதுனாங்களா?
ஆமா, அது மட்டும் இல்ல, சோதிடத்துக்காக செகராஜ சேகரமாலைன்னு ஒரு நூல், புகழ்பெற்ற சமஸ்கிருத இலக்கியமான ரகுவம்சம் இவங்க காலத்துல தான் தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டது.
அடடா!
யோசிச்சு பாருங்க, இது வெறும் கலை ஆர்வம் இல்ல, ஒரு அரசு தன்னை நிலைநிறுத்திக்க தனக்கென ஒரு அறிவுசார் தளத்தை உருவாக்குது.
சரிதான்.
எங்க கிட்ட சொந்த மருத்துவ முறை இருக்கு, சொந்த வானியல் அறிவு இருக்குன்னு சொல்றது மூலமா சோழர்கள் மாதிரியான பெரிய சாம்ராஜ்யங்களுக்கு நாங்க சளைச்சவங்க இல்லைன்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. இது ஒரு ஆழமான கலாச்சார அடித்தளம்.
இப்போ புரியுது. அவங்க வெறும் ராணுவ பலத்தை மட்டும் நம்பி இருக்கல, அறிவு பலத்தையும் நம்பி ஒரு ராஜ்யத்தை கட்டி எழுப்பியிருக்காங்க. சரி, இப்படி ஒரு பொற்காலத்தை அனுபவிச்ச ராஜ்யம் எப்படி வீழ்ச்சிய சந்திக்க ஆரம்பிக்குது? இப்ப நாம கதையோட ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு வரோம்னு நினைக்கிறேன். சங்கிலியன் மன்னன்.
ஆமாம், சங்கிலியன் யாழ்ப்பாண வரலாற்றின் ஒரு மாபெரும் ஆளுமை. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதுல தான் அண்ணனை நீக்கிட்டு அரியணைக்கு வரான்.
ம்.
அவன் ரொம்ப கடுமையான அதிகாரமிக்க ஆட்சியாளன். அதே சமயம் யாழ்ப்பாண அரசோட இறையாண்மையை பாதுகாக்கிறதுல கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காதவன்.
அந்த நேரத்துல தான் போர்த்துகீசியர்கள் வர்றாங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க. அவன் ஆட்சிக்கு வந்த நேரத்துல தான் போர்த்துகீசியர்கள் இந்திய பெருங்கடல்ல தங்களோட ஆதிக்கத்தை நிலைநாட்டத் தொடங்கியிருந்தாங்க.
அப்ப மோதல் தவிர்க்க முடியாததா ஆயிடுச்சு. சங்கிலியன் அவங்களோட மதமாற்ற முயற்சிகளை எதிர்த்தான்னு சொல்லப்படுதே, அது எந்த அளவுக்கு உண்மையா இருந்துச்சு?
நூற்றுக்கு நூறு. போர்த்துகீசியர்களோட நோக்கம் வியாபாரம் மட்டுமில்ல, மதத்தை பரப்புவதும் அவங்களோட முக்கிய கொள்கையா இருந்துச்சு. மன்னார் பகுதியில அவங்களோட பாதிரியார்கள் செல்வாக்கால நூற்றுக்கணக்கான மக்கள் கத்தோலிக்க மதத்துக்கு மாறினாங்க.
ஓ.
இத சங்கிலியன் தன் அரசின் மீதான நேரடி தாக்குதலா, ஒரு விதேசி சக்தியோட ஊடுருவலா பார்த்தான்.
அந்த மன்னார்ல நடந்த நிகழ்வு பற்றி இந்த நூல் ரொம்ப விரிவாக பேசுதே. அதுக்கு பதினாறாம் கொலைன்னு ஒரு பேர் கூட இருக்கே.
அம் அதிகாரத்துக்கு விடப்பட்ட சவாலா இதை பார்த்த சங்கிலியன் மன்னார் மீது படையெடுத்து போய் மதம் மாறின நூற்றுக்கணக்கான மக்களை கொன்னதா இந்த நூல் குறிப்பிடுது. இது யாழ்ப்பாண வரலாற்றிலேயே ஒரு கருப்பு பக்கம்.
ஒரு நிமிஷம், அந்த நிகழ்வுக்கு பதினாறாம் கொலைன்னு ஏன் பெயர் வந்தது? அது நடந்த நூற்றாண்ட வச்சா?
சரியா சொன்னீங்க. அது பதினாறாம் நூற்றாண்டுல கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலுல நடந்ததால அந்த படுகொலைய வரலாற்றுல அப்படி பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஹம்.
அந்த பெயர்லயே ஒரு கொடூரமான சரித்திர நிகழ்வோட தாக்கம் இருக்கு. இந்த நிகழ்வு சங்கிலியனோட விட்டு கொடுக்காத குணத்தையும் போர்த்துகீசியரோட மத மற்றும் அரசியல் நோக்கங்களையும் நேருக்கு நேர் மோத வச்சுது.
இந்த சம்பவத்துக்கு பிறகு போர்த்துகீசியரோட எதிர்வினை எப்படி இருந்துச்சு? சங்கிலியனோட வீழ்ச்சி இங்கேருந்து தான் தொடங்குதா?
நிச்சயமா. மன்னார் படுகொலை போர்த்துகீசியர்களுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்துச்சு. சங்கிலியனை பழிவாங்க துடிச்சாங்க. பலமுறை யாழ்ப்பாணத்தின் மீது படையெடுத்தாங்க.
ஆனா ஆரம்பத்துல சங்கிலியன் ஜெயிச்சான் இல்லையா?
ஆமா, ஆரம்பத்துல சங்கிலியன் அவங்களோட முயற்சிகளை வெற்றிகரமா முறியடிச்சான். ஆனா கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதுல டாங் கான்ஸ்டன்டைன் டி பிரகன்சா தலைமையில ஒரு மிகப்பெரிய போர்த்துகீசிய படை நல்லூரை தாக்குச்சு. அந்த போர்ல சங்கிலியனால தாக்குப்பிடிக்க முடியல.
அப்போ அவன் முழுமையா தோற்கடிக்கப்பட்டானா இல்ல ராஜ்யம் கைவிட்டு போச்சா?
அந்த போர்ல அவன் தோற்கடிக்கப்பட்டாலும் தப்பிச்சு போய் மறுபடியும் படையை திரட்டினான். ஆனா கடைசியில ஒரு சமாதான உடன்படிக்கை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
சரி.
அந்த ஒப்பந்தப்படி சங்கிலியன் போர்த்துகீசியருக்கு வருஷா வருஷம் கப்பம் கட்டுற ஒரு சிற்றரசனா ஆக்கப்பட்டான். அவனோட இறையாண்மை பறிபோனது. இது அவனோட ஆட்சிக்கு ஒரு பெரிய சரிவு.
ஒரு சுதந்திர மன்னனா இருந்தவன் கப்பம் கட்டுற நிலைக்கு தள்ளப்பட்டது பெரிய அவமானம்தான். அவனுக்கு பிறகு யாழ்ப்பாண அரசோட நிலைமை என்ன ஆச்சு?
சங்கிலியனுக்கு பிறகு வந்த அரசர்கள் ரொம்ப பலவீனமா இருந்தாங்க. அவங்களுக்குள்ளேயே அதிகார போட்டி, சண்டை சச்சரவுன்னு நாடு பிளவுபட்டு கிடந்துச்சு.
இந்த உள்நாட்டு குழப்பத்தை போர்த்துகீசியர்கள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க போல.
அதேதான். அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தங்களோட பிடியை இறுக்கினாங்க.
அப்போ யாழ்ப்பாண ராஜ்யத்தோட கடைசி அத்தியாயம் எப்படி எழுதப்பட்டது?
கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல பிலிப்பே டி ஒலிவேரா தலைமையிலான போர்த்துகீசிய படை நல்லூரை முழுசா கைப்பற்றுச்சு. யாழ்ப்பாண அரசோட கடைசி மன்னனான இரண்டாம் சங்கிலி குமாரன் கைது செய்யப்பட்டான்.
அவரோட முடிவு என்னாச்சு?
அவனை கைது செஞ்சு கோவாக்கு கொண்டு போனாங்க. அங்கே அவன் மேல விசாரணை நடத்தி தூக்குல போட்டாங்க.
ஓ.
அவனோட மரணத்தோட பல நூற்றாண்டுகளா கம்பீரமா நிலைச்சு நின்ன யாழ்ப்பாண அரசு அதிகாரப்பூர்வமா முடிவுக்கு வந்தது. நல்லூர் கோட்டை இடிக்கப்பட்டது, கோயில்கள் அழிக்கப்பட்டது, யாழ்ப்பாணம் முழுமையா போர்த்துகீசியர் கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தது. ஒரு சகாப்த முடிவுக்கு வந்தது.
கேட்கவே ரொம்ப வேதனையா இருக்கு. நாகர்களோட பூர்வீக நிலமா இருந்து ஒரு யாழ்ப்பாணனோட இசையால பேர் பெற்று ஆரிய சக்கரவர்த்திகளால ஒரு பொற்காலத்தை அடைஞ்சு கடைசியில சங்கிலியனோட வீரமான ஆனா தோல்வியில முடிஞ்ச போராட்டத்தோட ஒரு நீண்ட நெடிய வரலாறு முடிவுக்கு வந்திருக்கு.
இந்த முழுமையான கலந்துரையாடலுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். ஒரு நிலப்பரப்போட தலைவிதியை தீர்மானிக்கிறதுல அந்த நாட்டுக்குள்ள நடக்கிற அரசியலும் தலைவர்களோட தனிப்பட்ட முடிவுகளும் தான் அதிக பங்கு வகிக்குதா, இல்ல வெளியிலிருந்து வர்ற போர்த்துகீசியர்கள் மாதிரியான புதிய சக்திகளோட தாக்கம் தான் அதிக ஆதிக்கம் செலுத்துதா? இந்த யாழ்ப்பாண வரலாற்று பயணம் உங்களுக்கு எதை காட்டுதுன்னு யோசிச்சு பாருங்க.